O H cinema நேயர்களுக்கு வணக்கம். ஹம் துமாரே ஹெயின் சனம். என்னது திடீர்னு ஹிந்தியில் பேசுகிறீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இது ஒரு ஹிந்தி திரைப்படத்தினுடைய பேர். ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் டூ தௌசண்ட் டூ வந்து திரைக்கு வந்து பெரிய அளவில் வெற்றி பெற்ற ஒரு திரைப்படம் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்களேன். இந்த படத்தை பற்றி, ஹிந்தி படத்தை பற்றி இப்போ நான் சொல்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. என்ன அப்படின்னா, இது தமிழ் திரைப்படத்தினுடைய ரீமேக்கு ஹிந்தியில். அதுதான் ஆச்சரியமான ஒரு நிமிஷம். தமிழ் திரைப்படம் அப்படின்னா எதுன்னு நினைக்கிறீங்களா? தொட்டா சிணுங்கி அப்படின்னு ஒரு படத்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்கள் எத்தனை பேர் பார்த்துருப்பீங்க அப்படின்னு தெரியாது. ஆனால் ஒரு அருமையான படம் அது, தொட்டா சிணுங்கி. அந்த படத்தினுடைய டைரக்டர் வந்து கே எஸ் அதியமான், என்னுடைய நெருங்கிய நண்பர். அந்த திரைப்படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு திரைக்கு வந்தது. அதியமான் அவருடைய நண்பர்கள் ஒரு நாலஞ்சு நண்பர்கள் எல்லோரும் இணைஞ்சி பல இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து தயாரித்த திரைப்படம் அப்படி சொன்னால் பெரிய பேனர்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லோரும் சேர்ந்து நண்பர்கள்லாம் இணைஞ்சு ஒரு படத்தை பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு படத்தை பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆரம்பித்து ஒரு நல்ல கதையை அதியமான் எழுதினார். எழுதி அந்த தொட்டா சினுங்கின்ற பேரில் அந்த படத்தை அதியமான் டைரக்ட் பண்ணார். அந்த படத்தினுடைய கதாநாயகனாக நடித்தது raghuvaran, கதாநாயகி revathi. ஒரு குறிப்பிட்ட கதாபாத்திரத்தில், படம் முழுக்க வரக்கூடிய ஒரு கதாபாத்திரத்தில் karthik நடித்தார். கெஸ்ட் அப்பியரன்ஸாக நடித்தது ரோஹிணி. இன்னும் சொல்லப்போனால் ஆச்சரியமான ஒரு மேட்டருக்கு devayani அதில் தான் அறிமுகம். அதில் வந்து ஆக்சுவலாக ரகுவரனுக்கு தங்கச்சி கதாபாத்திரம், அதில் வந்து devayani நடித்தாங்க. தேவயானியினுடைய முதல் படம் அது. காதல் கோட்டையில் devayani இந்த படத்தில் நடித்த பிறகு தேவயானியினுடைய ஃபோட்டோ இந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்துட்டு கிடைச்ச வாய்ப்பு தான் காதல் கோட்டை அது. அப்போ devayani ஸ்ட்ரைட்டாக வட இந்தியாவிலேருந்து இங்கே வந்து நடித்த முதல் திரைப்படம் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த தொட்டா சிணுங்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கதையை அதியமான் வந்து எடுத்திருந்தார். அந்த திரைப்படத்திற்கு மக்கள் தொடர்பாளர் நான், நான் தான் பிஆர்ஓ. அதுக்கு வந்து ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஃபில் அண்ட் ஜெரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இளைஞர்கள், அவங்க தான் அந்த படத்துக்கு மியூசிக்கு பண்ணாங்க. அது நல்ல ஒரு குடும்ப கதை. பொதுவாக raghuvaran வந்து ஒரு தொழிலதிபர், இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு. அவருடைய மனைவி வந்து ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த கதாபாத்திரம் revathi. அவங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல கணவன் மனைவி அப்படின்ற ஒரு பக்கம் இருந்தால் கூட, revathi படிச்சுக்கிட்டு இருக்க காலத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு பாய் ஃப்ரெண்டு மாதிரி ஒரு நண்பன், அந்த ரோலில் தான் karthik நடித்தார். அவர் பாடகர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு குட் ஃப்ரெண்ட்ஷிப்பு, அவ்வளோதான், நல்ல நட்பு. ரகுவரனுக்கு மனசுக்குள்ள ஒரு சின்ன சந்தேகம் என்னென்னா, நம்ம ஒய்ஃபுக்கும் அந்த மனோன்ற அந்த கதாபாத்திரம், karthik நடிக்கிற கதாபாத்திரம், அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ இல்லீகலாக ஏதாவது கனெக்ஷன் இருக்குமோ, தொடர்பு இருக்குமோ அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இவர் அப்படியே மனசுக்குள்ளேயே இன்ட்ரோவர்ட்டுன்னு சொல்லி ஆங்கிலத்தை சொல்கிறாங்களே, வெளிப்படையாக எதையும் காமிச்சிக்கிறாங்க, மனசுக்குள்ளேயே கொமிஞ்சிக்கிட்டு அப்படியே மனைவி மேலே சந்தேகத்தோடு பார்த்துக்கிட்டு மனைவிக்கும் அந்த இளைஞனுக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குன்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு குடும்ப வாழ்க்கை இதனால் வந்து அப்படியே ஒரு ஒரு அமைதி இல்லாமல் ஆகி கணவனும் மனைவியும் கிட்டத்தட்ட ஒருத்தர் ஒருத்தர் பிரிகிற அளவுக்கு ஒரு சூழல் உண்டாகி அப்படின்ற பேட்டர்னில் இதுக்கிடையில் வந்து raghuvaran உக்கு தங்கச்சியாக வரக்கூடிய devayani யை revathi க்கு தம்பியாக வரக்கூடிய நாகேந்திர பிரசாத், நாகேந்திர பிரசாத்னா பிரபுதேவானுடைய தம்பி, ராஜசுந்தரத்தினுடைய தம்பி அப்படின்னு சொன்னால் அதில் வந்து அதை சொல்ல நிறைய நடிகராக அதில் அறிமுகம் அப்படி வச்சுக்கோங்க நாகேந்திர பிரசாத். நாகேந்திர பிரசாத் வந்து devayani யை விரும்பின்னு வரும்போது அதுக்கு வந்து raghuvaran கடுப்பாகி போய் எதிர்த்து இந்த மாதிரி வழக்கம் சராசரியாக ஒரு குடும்பத்தில் என்ன நடக்குமோ இந்த மாதிரி மேட்டர்கள் இதெல்லாம் தாண்டி படத்தினுடைய ஃபினிஷிங்கில் மனைவிக்கும் அந்த இளைஞனுக்கும் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும்தான், தப்பான உறவுலாம் ஒன்றும் கிடையாது அவங்க அப்படின்ற மாதிரிலாம் மனசு உண்மை தெரிஞ்சு மனப்பூர்வமாக நம்ம இப்படிப்பட்ட ஒரு அருமையான மனைவி நமக்கு கிடைச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி நினச்சி revathi யை என்னுடைய அருமை பெருமையெல்லாம் தெரிஞ்சு ஏற்றுக்கிட்டு அந்த குடும்ப வாழ்க்கை இப்படி நல்லா சந்தோஷமாக போகுது. இது மேட்டர். இது thotta chinungi படத்தினுடைய மேட்ரு அப்படிங்க. இந்த thotta chinungi படம் முடிஞ்சு நாலாம் படம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. நம்ம ஒர்க் பண்ண படங்களில் மிகச்சிறந்த படங்களில் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அதிகமான்ட்ட நான் சொன்னேன். எக்ஸ்ட்ராடனரியான ஃபிலிமுங்க. ஆக்சுவலாக நான் பிஆர்ஓ ஒர்க் பண்ண படத்தில் மிகச்சிறந்த படங்களில் ஒன்று இது அப்படின்ற மாதிரி அதிகமாக சொன்னால் பத்திரிகையெல்லாம் ஆக ஓகோன்னு எழுதுனாங்க. இதெல்லாம் அப்படியே வச்சுக்கோங்க. படம் ரிலீஸ் ஆன ரெண்டு நாள் கழித்து இந்த இந்தி பட தயாரிப்பாளர் கே சி பொக்காடியா, அவர் ரஜினிகாந்தெல்லாம் வச்சு அமிதாப் பச்சன்லாம் வச்சு ஹிந்தியில் படம் பண்ணுவார். ரஜினிகாந்த் அவர் தான் அப்படியே வச்சு அமிதாப் பச்சன் ரஜினிகாந்த் ரெண்டு பேரும் சேர்ந்து வச்சுலாம் படம்லாம் பண்ணியிருக்காரு. அப்படி ரஜினிகாந்துக்கு நெருங்கிய நண்பர் அப்படி வச்சுக்கோங்களேன். கே சி பொக்காடியான்றது இந்தி பட தயாரிப்பாளர், பிஎம்பி ப்ரொடக்ஷன்ஸ்ன்றது அவருடைய சினிமா கம்பெனியினுடைய பேர். அவர் இந்த படத்தை அபிராமி தியேட்டரில் புரசவாக்கத்தில் பார்த்துட்டு இந்த thotta chinungi படம் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஏன்னா அவர் சென்னையில் தான் அவர் ஆஃபீஸ், சோலா ஹோட்டல் பக்கத்தில். அதனால அவருக்கு தமிழ்லாம் நல்லா தெரியும். நானும் அவர் வீட்டுக்கு போயிருக்கேன், அவர் ஆஃபீஸ் போயிருக்கேன், அவர் கூட நேரடியாக சந்திச்சிருக்கேன், பேசியிருக்கேன். அப்படிங்க தமிழில் தான் பேசுவார் கேசி பொக்காடியா. அவர் இந்த படத்தை பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி அதிகமான கான்டாக்ட் பண்ணி இந்த படத்தை நாங்கள் ஹிந்தியில் பண்ணணும்னு நினைக்கிறோம் நான் அப்படின்ற மாதிரி அதிகமாட்ட சொன்னார். அதிகமானுக்கு ரொம்ப சந்தோஷம், ஓகே அப்படின்னு. இதில் வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதிகமான் வந்து கதை எழுதியிருக்காரு, அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு, ஹிந்தியில் பிஎம்பி ப்ரொடக்ஷன்ஸு கேசி பொக்காடியா பண்ணணும்னு நினைக்கிறாரு. சரி ஓகே ஹிந்தியில் பண்ணட்டுமே அப்படின்ற மாதிரி அதிகமான் வந்து ஓகே அப்படின்ட்டாரு. ஆனால் அதிகமான அதுக்கடுத்து ஒரு ஒரு மாதம் ஓடிச்சு ஓடி அந்த படத்தை பற்றி என்னென்னா தமிழ்நாட்டில் என்ன சிக்கல்னா, இந்த டிவியில் வந்தோடனே இந்த படத்தை ஆகா ஓகோன்னு புகழ்ந்தாங்க. தியேட்டருக்கு வரும்போது இந்த நண்பர்கள்லாம் சேர்ந்து எடுத்த படம்னு இருக்குல்ல, அதனால் அவங்களுக்கெல்லாம் இந்த விளம்பரம் இதெல்லாம் பெருசாக புஷ் பண்ண முடியல. படம் ரிலீஸ் ஆன பிறகு ஏகப்பட்ட அந்த பந்தாவான விளம்பரங்கள், அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் இதெல்லாம் கொடுத்து படத்தை ஹை அந்த படத்தை தூக்குறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அப்படிப்பட்ட ஹைலைட் பண்ணி பண்ணுறதுக்கான பொருளாதார ரீதியான வசதிகள் இவங்ககிட்ட இல்லை. அதனால் அந்த படத்தை வந்து ஒரு மிகச்சிறந்த படத்தை, சூப்பர் ஹிட் ஆக வேண்டிய படத்தை ஃபினான்சியல் பிரச்சனைகள்னால பின்னாடி படம் திரைக்கு வந்த பிறகு பெருசாக இல்லாத விளம்பரம்லாம் இவங்களால் பண்ண முடியாதனால, ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த மீடியாக்கள்லாம் அப்போ கிடையாதுல்ல, ஒன்லி பிரிண்ட் மீடியா மட்டும் இருந்த பீரியட் தானே. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவங்களால ஒரு பெருசாக புஷ் பண்ண முடியல. அதனால் அந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு தமிழ்நாட்டில் திரையரங்கில் ஓடலை. பின்னாடி டிவியில் வந்த படம் ஆகா ஓகோன்னு எப்படிப்பட்ட படம் எப்படிப்பட்ட படம், இந்த படம் ஏன் எதிர்பார்த்த அளவுக்கு ஓடலை, என்ன எக்ஸ்ட்ரானரியான ஃபிலிம் அப்படின்லாம் எல்லாரும் சொன்னதெல்லாம் பின்னாடி நடக்கிற மேட்ரு. அப்படி வைங்க, ஒரு மாதமாக இந்த பிசி கேசி கடையை பார்த்தது ரெண்டாவது நாள், அதுக்கடுத்து ஒரு மாதமாக தகவலே கிடையாது. ஒரு மாதம் கழிச்சு அப்போ அதிகமான கூட நினச்சார், சரி அவ்வளோதான் முதல்ல ட்ரை பண்ணார், படம் எதிர்பார்த்த அளவுக்கு ஓடலன்னு பேசாமல் அந்த அவர் அந்த முயற்சியை கைவிட்டார் போல இருக்குன்னு சொல்லி ஒரு மாதம் கழித்து மறுபடியும் கேசி கடையாக ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி அதிகமாட்ட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் ஹிந்தியில் பண்ணலான்ற மாதிரி நான் மனசு மனசுக்குள்ளே நினச்சேன்ல, இமீடியட்டாக நீங்கள் ஒரு காரியத்தை பண்ணணும். அப்போல்லாம் பிரிண்ட்டு தானே, பிரிண்ட் வந்து இமீடியட்டாக ஒரு பிரிண்ட் இது பண்ணிவிட்டு பாம்பேயில் வந்து இதை வந்து ஸ்க்ரீன் பண்ணணும் அப்படின்றது. இந்த படத்தை பார்க்க போகிறது யாருன்றதை சொல்லிடுறேன். ஷாருக் கான், சல்மான் கான், மாதுரி தீக்ஷித், இவங்க மூணு பேரும் படத்தை பார்க்க போகிறாங்க அப்படின்னு, நீங்களும் பாம்பேக்கு வந்துருங்கன்ற மாதிரி. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த படத்தை ஒரு பிரிண்ட் எடுத்தாச்சு, பாம்பே கொண்டு போயாச்சு, கேசி பகாடியா வந்து ஸ்க்ரீன் பண்ணார், ஷா ஷாருக் கான், சல்மான் கான், மாதுரி தீக்ஷித் மூணு பேரும் பார்த்தாங்கன்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆச்சரியமான ஒரு மேட்ருங்க. படம் முடிஞ்ச பிறகு இந்த மூணு பேரும் போய் கலந்து பேசினாங்க ஒரு இடத்துல உட்காந்து உட்காந்து கலந்து பேசிட்டு கேசி பொக்காடியிட்ட வந்து அவங்க சொன்னது என்னென்னா, it's a very good film, எக்ஸ்ட்ரானரியாக இருக்க படம், தமிழில் மிகச்சிறந்த படம், அருமையான கதை, எங்கள் மூணு பேருக்குமே ரொம்ப பிடிச்சிருச்சு, நாங்கள் மூணு பேருமே நடிக்கிறதுக்கு தயார் அப்படின்றது டிசைட் பண்ணிட்டோம். ஆனால் ஒரே ஒரு க கண்டிஷன் மிஸ்டர் பொக்காடியா சார் அப்படின்னு. என்ன சொல்லுங்கள் அப்படின்னு. இவர் என்ன கண்டிஷன், என்னத்த கண்டிஷன் சொல்ல போகிறாங்கன்ற மாதிரி, ஏன்னா பெரிய நட்சத்திரங்களில் அப்படின்ற மாதிரி இவர் நினச்சாரு. ஒன்லி ஒன் கண்டிஷன், அந்த Tamil director K S Athiyaman, he has to direct this Hindi movie also. அவர் தான் டைரக்ட் பண்ணணும், தமிழ் டைரக்டர் தான் ஹிந்தி படத்தையும் டைரக்ட் பண்ணணும். ஏன்னா அந்த கதையை இங்கே இருக்க ஆள் யாராவது டைரக்ட் பண்ணால் என்னத்தையாவது மாற்றி கீத்தி என்னத்தையாவது ஒன்று பண்ணி அந்த ஃபீலிங் வராமல் போயிடும். Same Tamil director has he should direct Hindi version அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்படி சொன்னால் இப்போ அதிகமானுக்கு வந்து இதை விட என்ன உலகத்தில் வந்து ஒரு ஜாக்பாட் மாதிரி தானே அது. இதில் என்ன பிரச்சனை, அதிகமானுக்கு ஹிந்தியில் ஒரு வார்த்தை கூட தெரியாது, பேசவும் தெரியாது, எழுதவும் தெரியாது. அப்போ அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் வந்து அதிகமான் வந்து மிகப்பெரிய ஜாக்பாட் மாதிரி. அதிகமான்ட்ட சொன்னால் அதிகமான உடனே அதிகமானுக்கு வந்து இப்போ என்ன இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்புன்னா சும்மா சாதாரணமாக சூப்பர் ஸ்டார்கள் நடிக்கிற படத்தை வந்து டைரக்ட் பண்ணுறதுனா சும்மா நினச்சி பார்க்க முடியுமா? அதிகமான் உடனே சரி அப்படின்னு அதிகமான இந்த விஷயத்தை வந்து என்கிட்ட சொல்லும்போது நான்லாம் ஆச்சரியப்பட்டேன். எப்படிங்க, ஏன்னா உங்களுக்கு தமிழ் ஹிந்தியை ஒரு வார்த்தை கூட தெரியாது, ஏன்னா எனக்கு ஹிந்தி ஒரு வார்த்தை கூட எழுதவும் தெரியாது, பேசவும் தெரியாது, ஒன்றுமே தெரியாதுண்ணே. ஆக்சுவலாக பார்த்தா நான் தான் டைரக்ட் பண்ணணும்னு சொல்லி அவன் ரொம்ப பிடிவாதமாக சொல்லிட்டாங்க மூணு பேருமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அதிகமான் தான் டைரக்ட் பண்ணாப்புல.
டைரக்ட் பண்ணாப்புல. அந்த படம் என்னென்னா பெரிய ப்ரொடியூசர் தான். பட் என்ன பிரச்சனை தெரியல, இடையில கொஞ்சம் ஃபைனான்ஸ் பிரச்சனை அப்படி இப்படின்ற மாதிரி ஆகி அந்த படம் ரொம்ப நாள் ப்ரொடக்ஷனில் இருந்துச்சு. ரொம்ப நாள் ப்ரொடக்ஷன் வந்து அந்த லாங் டேர்ம் ப்ரொடக்ஷனில் இருந்ததுனாலேயே அந்த படம் ரிலீஸ் ஆகி பரவாயில்லாமல் ஓடிச்சு. அந்த ஐம்பது நாளைக்கு மேலே ஓடி அப்படின்லாம் சொல்கிறோம்ல, ஒரு செவன்ட்டி டேஸ் எயிட்டி டேஸ் அந்த ரேஞ்சில் போச்சு. வெற்றி படம் தான். அந்த உரிய நேரத்தில் ரிலீஸ் ஆயிருந்துச்சுன்னா இன்னும் கூட பெரிய வெற்றி படமாக இருந்திருக்கும். அதிகமான வந்து அந்த படத்தை டைரக்ட் பண்ணி அந்த படத்தை ஸ்க்ரீனுக்கு வந்து அப்படின்னா பிறகு அதிகமான அதுக்கு பிறகு சில ஹிந்தி படங்கள்லாம் டைரக்ட் பண்ணார். அப்புறம் அதிகமானுக்கு அது பண்ணால் பாம்பேலே போய் செட்டில் ஆகி பாம்பேலே போய் படத்தை பண்ணி அப்படி இப்படின்னு வரும்போது என்ன ஆகும், அப்புறம் ஹிந்திலாம் ஆட்டோமேட்டிக்காக தெரிய ஆரம்பிச்சலாம். அப்புறம் கோவிந்தா ஹீரோ வச்சு கூட ஒரு படத்தை பண்ணார். அது அது பிறகு ஒரு ஹிந்தி படம் டைரக்ட் பண்ணி அப்படி இப்படின்போது அதனால் பாம்பேயில் அதிகமான் வந்து வரிசையாக சில ஹிந்தி திரைப்படங்களை இயக்கி அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் கே எஸ் அதிகமானுடைய வாழ்க்கையில் நடந்துச்சு. அப்படி வரும்போது இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் தானே, ஷாருக் கான், சல்மான் கான், மாதுரி தீட்சித். அப்போ மாதுரி தீட்சித் இருந்தால் அப்போ நம்பர் ஒன் ஹீரோயின் ஹிந்தி சினிஃபீல்டில். இவங்க ரெண்டு பேரும் நம்பர் ஒன். யோசித்து பாருங்கள், இப்படிப்பட்ட சூப்பர் ஸ்டார் லெவலில் இருக்கக்கூடிய மூணு முன்னணி நட்சத்திரங்கள் வந்து தமிழ் படத்தை டைரக்ட் பண்ண அதிகமாக தான் டைரக்ட் பண்ணணுன்ற மாதிரி சொல்லி பிடிவாதமாக இருந்து அந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க அப்படின்றது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு இப்போ நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு சந்தோஷமான ஒரு விஷயமா தான் இருக்குது. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜெனரேஷன் வந்து இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் பல வருடங்களுக்கு முன்னால் நடைபெற்றிருக்கிறது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.